அன்பே சிவம் மனமே குரு என்றுணர்த்திய குருவே போற்றி. எனக்குள் இறைவனை உணர வைத்த குருவே போற்றி.
மாதா பிதா குரு தெய்வம். அதனால குரு இதெல்லாம் சொல்றதால குரு உயர்ந்தவர் ஆயிட மாட்டார் கடவுளை விட. கடவுள் கடவுள் தான், குரு குரு தான். அதே மாதிரி சித்தர்கள் சித்தர்கள் தான், குரு குரு தான். இதில் வந்து 4 விதமான பதங்கள் இருக்குது இல்லையா? ஞானி, சித்தர், யோகி இப்படின்னு. இதெல்லாம் மனுஷன் தானே. ஏன் இந்த பதங்களை வச்சிருக்கிறோம்? அவங்கவுங்க நிலைக்கு ஏற்ற மாதிரி ஒவ்வொரு பட்டம் கொடுத்து வச்சுக்கிறோம். சித்தர்கள், மகான்கள், ஞானிகள், யோகிகள். அப்போது சித்தர்கள் என்றவங்க மனிதனோட உறவாடாத மனிதனுக்கு என்ன தேவை அது உத்தனை எழுதி கொடுத்தோம். கடவுள் மாதிரி அவர் கடவுளோடவே உறவாடிங்கிறோம். ஞானிகள் வந்து கடவுளோடும் மனிதர்களோடும் உறவாடக்கூடிய. அதனால இந்த ஞானிகள் என்ன செய்யறான்னா மனிதர்களை எப்படி உள்ள வச்சுக்கின்னு போகணும், இந்த மனிதர்களை எப்படி நல்வழிப்படுத்தணும், என்ன பேசுனா அவங்க நல்வழிக்கு வருவாங்க, என்ன செய்தா அந்த கடவுள் வழிக்கு போவாங்க அப்படின்னு பண்றவர் தான் குரு. அதனால குரு உயர்ந்தவரா சித்தர் உயர்ந்தவரா அவர் எதுவுமே சொல்லலைன்னா கடவுள் கூட இங்கே எதுவுமே சொல்லலை, ஆனால் கடவுளை பற்றி தான் பேசுகிறார். அதனால உயர்ந்தவங்க எப்பவுமே பேச மாட்டாங்க, இந்த நடுத்தரமா இருக்கிறவங்க தான் பேசுவாங்க. அது மாதிரி சித்தர்கள் எப்பவுமே மனுஷங்கிட்ட வந்து பேச மாட்டாங்க, இந்த மகான்கள் குருமார்கள் தான் பேசினுவாங்க. அதனால இவங்களுக்கு அந்த வேலை கொடுத்துருது. அடுத்த வாட்டி கடவுள் பார்ப்பாரு, நிறைய பேசியிருக்கிற, இனிமேல் வானா நீ சித்தனா போயிடு, காட்டுக்கு போயிடு அப்படின்னு அவர் அமிச்சாலும் அனுப்பலாம். ஏன்னா பதவி ப்ரொமோஷன் மாதிரி இது. சொல்லு சார்.
இந்த திடீர் புகழ், திடீர் துன்பம் இதெல்லாம் வந்து அவனுக்கு எதனால வருது சார்?
வந்தது எதனால வந்ததா? நான் தான் அடையாளம் அதுக்கு. நானும் ஒரு படி சோறு கூட இல்லாத கஷ்டப்பட்டேன், படிக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லாத. ஆனால் மாடு மேய்ச்சிக்கின்னு இருந்தேன். ஆனால் திடீர்னு நான் போனேன், எங்கள் அம்மா இட்டு போனாங்க, பெரியம்மா வளர்த்த அம்மா இட்டு போனாங்க, தைய வேலை கற்றுக் கொடுத்தாங்க. அப்புறம் ஐசிஎஃப் ரயில்வே வேலைக்கு போனேன். ஓஹோ, நான் ஒரு 65,000 ரூபாய் சம்பளம் வாங்கினேன். சரி, சம்பளம் வாங்கி ஏதோ 4 பேரை கொடுத்தோன்னு உபதேசம் கொடுத்துருந்தேன். இறைவன் பார்த்தான், ஆஹா, இவன் உலகத்தை நினைக்கல, குடும்பத்தை நினைக்கல, நம்மளே நினைக்கிறான், இவனை உலகத்துக்கு காட்டணும் அப்படின்ட்டு என்ன பண்ணிட்டான், ஒரு ஆசிரமம் கட்ட வச்சான். இத்தனை லட்சம் பேர் வர்றான், இத்தனை கோடி பேர் கும்பிட்ற சமயம் இதான் திடீர்னு வந்தது.
கடவுள் அவர் கடவுளாக இருந்துட்டு இருந்தால் அவருக்கு பிரச்சனையே கிடையாது. ஆனால் கடவுள் மனிதராக வந்து மனிதரோட வாழும்போது பிரச்சனை வரதான் செய்யும். அவர் மனைவின்னா அவராக பிரிஞ்சு மனைவியை பிரிஞ்சு போச்சு, இல்லை அவராக பிரிஞ்சு போன்னு சொன்னார் மனைவியை. உலகம் சொல்றது மன்னன், இப்பத்தி மன்னருங்க மாதிரி நினச்சிக்காத. இப்பத்தி மன்னருங்கெல்லாம் கொண்டாடி சொல்கிறது தான் செய்வாங்க, ஊர் சொல்கிறத செய்ய மாட்டாங்க. அப்பத்தி மன்னர்லாம் ஊர் என்ன சொல்றதோ அவங்களுடைய சந்தேகங்களை தீர்க்கணும். அதனால ராமர் மன்னராக இருந்ததால உலகம் வந்து அவருடைய மனைவி மேலே சந்தேகப்படுது. ஒரு பெரிய அரசன் வந்து ராவணன் தூக்கின்னு போயிட்டு அவளை சும்மா வச்சிருந்திருப்பானா, அவ கற்பு இழந்திருக்க மாட்டாளா அப்படின்னு உலகம் சந்தேகப்படுறதால அந்த சந்தேகத்தை நீக்கணுன்னும் போது மனைவிக்கு அவர் அந்த சோதனை வைக்கிறார். அவர் ஏன் அந்த சோதனை வச்சாரு? அவர் கடவுளாவே இருந்திருந்தா யாரும் எந்த மனுஷன் போய் அவரை சொல்ல போறான்? சொல்ல மாட்டான். அதனால மனுஷ ரூபத்துல வந்தால் எல்லாரும் கடவுளா இருந்தாலும் பாதிப்பு தான். சொல்லு.
மதம்.
மாவட்டம்.
ஆ ஆ ஆ
எனக்கு செல்லில் வந்து ஒரு வாரமாக பார்த்துட்டு இருந்தேன்.
கிட்ட வச்சுங்க, கிட்ட வச்சுங்க.
செல்லில் வந்து ஒரு வாரமாக பார்த்துட்டு இருந்தேன். ராத்திரிக்கு வந்து தாடி மீடியமாக அவர் வந்து என்கிட்ட சாமி மாதிரி நின்னாங்க கிணவுல.
ம்
எனக்கு ஒன்றும் புரியல. அது ஒரு வாரமாக எனக்கு நிலை கொடுக்கலங்க. சரி வா கோவிந்தா, எனக்கு தெரியல அது இடம், உன் கூட நான் வரேன், அது என்னன்னு அவர்கிட்ட தெரிஞ்சுக்கிட்டு வரேன் அப்படின்னு சொல்லி கிணவுலே வர்றாரு அப்படின்னு சொல்லி நான் அதை கேட்டுக்கிட்டு கூட்டிகிட்டு வந்தேங்க.
சரி சரி.
ம் ம்
ஒரு மனுஷன் எதை பற்றி சிந்திக்கிறானோ அதை தான் அவன் கனவுல வரும்.
ஆ ஆ
இப்போ நமக்கு வயசாகி போச்சு, சாமியை பற்றி நினைப்போம், ஐயா மாதிரி குருமார்களை பற்றி நினைப்போம், அவங்க கனவுல வராங்க. ஒரு சின்ன பையன், இப்போ இந்த மாதிரி சின்ன பையன், அவன் கனவுல என்ன வரும்? அவன் வயசுக்கு ஏற்ற மாதிரி அவன் நாள் ஃபுல்லாக சிந்திக்கிறது ஏற்ற மாதிரி அவனுக்கு கனவு வரும்.
ம்
அப்போ உங்கள் வயசு உங்கள் எதுக்காக வந்ததுன்னா, ஐயாவை பற்றி சிந்திக்கிறீங்க, ஐயா சொன்னதை உங்கள் மனசு உள்ளே வாங்கிடுது.
ம் ம்
அவர் சொன்ன விஷயம் உங்களுக்கு புரிஞ்சிச்சு, இவர் கரெக்டாக பேசுகிறாருப்பா, உள்ளதை பேசுறாரு. அந்த மனசு திரும்ப திரும்ப ஐயா பற்றி நினைக்கிறதுனால கனவுகள் ஐயா பற்றியே வரும்.
ஆமாம், செல்லில் தான் பார்த்தேன்.
அது நல்ல விஷயந்தான், நல்லது நல்லது.
ஒரு வாரம் தான் ஆகுது. இது ரெண்டு வேளையும் எனக்கு அதே தோன்றப்ப ஆகும்போது சரி வா சாமி, நம்ம அது எந்த இடம் போய் சாமி நம்ம பார்ப்போம் அப்படின்னு எடுத்து நான் கூட்டிகிட்டோம்.
சரி,
கள்ளக்குறிச்சிலேருந்து ராத்திரி 8 மணிக்கு வந்துட்டோம்.
நல்லது நல்லது.
ம் சரி வாங்க.
இப்போ நம்ம வந்து ஐயா கிட்ட வந்து பாடம் வாங்கிட்டு இந்த யோகா பாதையில் போயிட்டு இருக்கோம், நடந்துட்டு இருக்கோம்.
ஆ,
இதில் வந்து போயிட்டு இருக்கும்போது இந்த பிரமிடு தியானம் அப்படிங்கிறாங்களே, அது என்னங்க? தலை மேலே வச்சு பண்ணுறது, இது பிரமிடு மாதிரி ஒரு இது போட்டு அதுக்குள்ளே போய் பண்ணால் இது பண்ணுற யோகத்தை விட பல டபுள் மடங்காக நம்மளுக்கு அந்த யோக சக்தி கிடைக்கும், அப்படி பண்ணலாங்கிறாங்களே, அது என்ன?
இங்கே நிறைய பேருக்கு சாமி டைமே பத்தலைன்றாங்க. ஆனால் இந்த மாதிரி ரொம்ப டைமுங்கிற போல இது. அங்கே என்ன பண்ணுறாங்க, இங்கே என்ன பண்ணுறாங்க, நிறைய கேதர் பண்ணி வைக்கிறாங்க. இது எல்லாமே குப்பை. பிரமிடு என்னம்மா, அந்த பொருள் எப்படி இருக்கும் சொல்லுங்க?
அந்த ஒரு 4 இது மாதிரி வச்சு முக்கோணம் மாதிரி இருக்கும்.
முக்கோணமாக இருக்குமா?
ஆமாம், ட்ரையாங்கல்.
எல்லாமே ட்ரையாங்கிள் ஷேப்பில் இருக்கும்.
ஆமாம்,
சரி ரைட்டு. அந்த பொருளை எந்த மெட்டலில் சரி பண்ணாங்க, செஞ்சாங்க?
சொல்லுமா, வாயில் வந்துச்சு சொல்லுங்க. சரி, அது செம்புல இருக்கும், பித்தளையில் இருக்கும், ஐம்பொன்னில் இருக்கும், சில டைம் பிளாஸ்டிக்கில் இருக்கும், எப்படி ஒன்றா இருக்கும், எப்படி ஒன்றா இருக்கும்.
செம்பு, தங்கம், பித்தளுக்கு தங்கம்.
அதை வந்து ஒரு வீட்டு மேலேயோ இல்லை நீங்கள் செய்யக்கூடிய அந்த தியானத்தில் இருக்கிற இடத்துலையோ வச்சா உங்களுக்கு இந்த பிரபஞ்சத்தில் இருக்கிற சக்தியெல்லாம் அப்படியே இழுத்து கொடுக்குன்றாங்க.
ஆமாம்,
ஆனால் உண்மையிலேயே இருக்கிற அறிவுள்ள ஒரு மனுஷன் இதை நம்பலாமா? நம்பக்கூடாது. நம்பினா அவனுக்கு அறிவே இல்லைன்னு அர்த்தம். ஆனால் இது போதாத காலம் இதை மாதிரி நம்பி தான் போகிறாங்க நிறைய பேர். ஏன்னா ஈஸியாக இருக்குதுல்ல, ஈஸியாக இருக்குது. அங்கே இருக்கிறது ஒரு பொருள், ஒரு பொருளுக்கே இந்த பிரபஞ்சத்தில் இருக்கிற சக்தியெல்லாம் ஈர்த்து வச்சு அதை உனக்கு பாஸ் பண்ண முடியும்னா உன்னால ஏன் முடியாது? கொஞ்சமாவது இதெல்லாம் யோசனை பண்ணி கேட்டுக்கிறோமா? நீங்கள் பாடம் பண்ணுங்க, பாடம் பண்ணி உக்காந்துட்டீங்க. உங்களோட அமைப்பு எப்படி இருக்குதுன்னா உங்களுக்கு தெரியுமா? என்னைக்காவது அதை பார்த்துக்கிறீங்களா? நீங்கள் தாங்க பிரமிடு.
முக்கோண வடிவு, முக்கோணம்.
பிரமிடுன்னு ஒன்று இல்லை. அதாவது சில விஷயங்களை புரிஞ்சுக்கணும். வியாபார நோக்கத்தோடு போகும்போது அவன் சில விஷயங்கள்லாம் பார்க்குறான். இதெல்லாம் சொன்னால் இவன் கஷ்டப்படுறான். இதே கான்செப்டை வெளியே வச்சிரு, இவனால் பண்ண முடியல, வெளியே வச்சிரு. ஓ, இதை பண்ணால் இனி வாங்கி வச்சிட்டேன் வீட்டில், இனிமேலேருந்து இந்த வீடு ஃபுல்லாக இறை சக்தி தாண்டவாடும் அப்படின்னு அவன் சொல்கிறான், அவன் நம்புறான். ஏன்னா உழைக்க மனசு இல்லை, உழைக்க வைராகியம் இல்லை. அப்போ அந்த மாதிரி ஒரு கூட்டம் இந்த மாதிரி இடத்த போயினே இருக்கும். அவங்கள டார்கெட் பண்ணி தான் இந்த மாதிரி வியாபாரமே நடக்குது. ஆனால் உண்மையான பிரமிடு நீங்கள் உட்காருங்க தெரியுங்களா, அதுதான் முக்கோணம். அந்த கூசாகிற உச்சி தான் உங்கள் உச்சி. நீங்கள் போக வேண்டிய இடம் அதுதான். மூலாதாரத்தில் உதித்திருந்த முக்கோண சக்கரம்னு சொன்னது அதுதான், அதுதான் பிரமிடு. ஆனால் இந்த உண்மையெல்லாம் தெரியாமல் நம்ம யூடியூப்பில் பார்த்துட்டு அங்கே எவ்வளோ சிம்பிளாக, இது ரொம்ப கஷ்டமாகுது, வேற ஏதாவது குறுக்கு வழி இருக்குதா?
குறுக்கோழி.
இதுக்கு குறுக்கு வழியே கிடையாது, ஒரே வழிதான். எங்கே சுத்தினா இது ஒரே வழிதான், வேற ட்ராக்கே கிடையாது.
சரி,
ஐயா சொன்னார், இந்த பொட்டி இந்த ட்ரெயின் இந்த ஊருக்கு தான் போகுது. நான் நம்பிக்கை அந்த ஊரில் ஏறி உக்காண்டேன்னா அது அங்கே தான் போய் முடியும். எனக்கு நம்பிக்கை இல்லாமல் வேறு எதனா வழியை யோசனை பண்ணோம்னா இந்த ட்ராக்லேருந்து நம்மளை தள்ளி விட்டுடுவாங்க. ஏன்னா நானும் நீயும் உங்களை கவனிக்க போகிறதே கிடையாது. மேலே ஒருத்தன் கவனிச்சுனுக்கிறான். எப்போ நீங்கள் இதுக்கு தகுதி இல்லைன்னு அவன் முடிவு பண்ணிட்டானோ ஒரு செகண்டை கூட அந்த நிலையில உங்க நிற்கவே விட மாட்டான். இந்த உண்மையை முதல்ல புரிஞ்சுக்கங்க. அதனால மார்க்கம்ன்றது தெளிவாக இருக்குது. அதை வியாபாரமாகிற கூட்டம் வேற ஒரு இடத்த தெளிவாக காட்டினுக்கிறான். நம்ம இங்கே வியாபாரம் பண்ண வரல, இங்கே காசு பணம் சம்பாதிக்க வரல. எல்லா விஷயமும் இங்கே இருக்குது. உழைப்பு மட்டும்தான் நீங்கள் போட்டாகணும். அப்போது நீங்கள் தான் பிரமிடு. இது தெரியலன்னா எதில் ஒரு பிரமிடை வாங்கி வச்சு அதை ஊற்று ஊற்று பார்த்துன்னு உட்காந்து வேண்டியது தான்.
தெரியும்.
ஒன்றும் நடக்காது.
ஒன்று
ஏன்னா அதை செய்கிறவனுக்கு ஒன்றும் நடக்கலையா? இப்போ உங்களுக்கு மட்டும் என்ன நடந்துட போகுது? ஒன்றும் நடக்காது, ஜீரோ.
சரி. ஆத்மா வணக்கம்.
ஆத்மானந்தம்.
சாமி நம்ம நித்யானந்த சாமி சரணம் பாடு, சங்கடங்கள் தீர நம்ம சாமியத்தான் நாடு. சாமி நம்ம நித்யானந்த சாமி சரணம் பாடு, சங்கடங்கள் தீர நம்ம சாமியத்தான் நாடு. சண்முகனின் சந்நிதியே அவர் வசிக்கும் வீடு, சண்முகனின் சந்நிதியே அவர் வசிக்கும் வீடு. புன்னகைத்து அரவணைப்பார் சாமி பதம் நாடு.
சாமி நம்ம நித்யானந்த சாமி சரணம் பாடு, சங்கடங்கள் தீர நம்ம சாமியத்தான் நாடு.
புனித ஸ்தலம் ஆயிரந்தாம் பூமியிலே உண்டு, போலிவாக்கம் வந்து விட்டா எல்லா பலனும் உண்டு. புனித ஸ்தலம் ஆயிரந்தாம் பூமியிலே உண்டு, போலிவாக்கம் வந்து விட்டா எல்லா பலனும் உண்டு. பிரம்மஸ்ரீயாம் நித்யானந்தர் திருமுகத்தை கண்டு, பிரம்மஸ்ரீயாம் நித்யானந்தர் திருமுகத்தை கண்டு தரிசித்து ஆசி பெற நடப்பதெல்லாம் நன்று.
சாமி நம்ம நித்யானந்த சாமி சரணம் பாடு, சங்கடங்கள் தீர நம்ம சாமியத்தான் நாடு.
போலிவாக்கம் சித்தரையே போற்றி பாடு நீயும், பொல்லாத எண்ணம் எல்லாம் பொசுங்கித்தானே மாயும். போலிவாக்கம் சித்தரையே போற்றி பாடு நீயும், பொல்லாத எண்ணமெல்லாம் பொசுங்கித்தானே மாயும். உனக்கும் எனக்கும் எப்பவுமே உள்ளத்திலே காயம், உனக்கும் எனக்கும் எப்பவுமே உள்ளத்திலே காயம். சாமியாலே மனதில் உள்ள காயமெல்லாம் மாறும்.
சாமி நம்ம நித்யானந்த சாமி சரணம் பாடு.